வளைந்த ஆணுறுப்புன்றது ரெண்டு வகையாக எடுத்துக்கணும். ஒன்று வந்து நோயினால் வரக்கூடியது வளைந்த ஆணுறுப்பு. அது வளைவு அதிகமாக இருக்கும். ஆணுறுப்பினுடைய சைஸு நேராக இருக்கும்போது எப்படி இருக்குது, வளைஞ்ச உடனே பாதியாக குறைஞ்சிரும். சுரீர்னு விரைப்படையும் போது வலி வரலாம். அதில் தொடும்போது ஒரு கட்டி தென்படும். இப்படி செக்ஸ் பண்ண முடியாது, விரைப்புத்தன்மை முழுமையாக வராது. அதனால் தாம்பத்திய உறவில் ஈடுபட முடியாது. இதெல்லாம் பைரோனி டிசீஸ். ஆனால் இயல்பான வளைவு ஒன்று இருக்குது. ஆணுறுப்பு விரைப்படையும் போது நீங்கள் ஒரு நம்ம கற்கால மனிதர்கள் போல் இருக்க முடியாது. ஏன்னா ஒரு ஆஃபீஸில் விரைப்புத்தன்மை வருது, நம்ம அதோட நடமாட முடியாது. ஸோ ஆணுறுப்பை நீங்கள் ஒரு பக்கமாக ஒதுக்கி வைக்கும்போது அது வந்து அதனுடைய அடிபாகம் வந்து திரும்புறதுனாலே பல காரணங்களால் ஒரு பக்கம் ஆணுறுப்பு 90 டிகிரிஸில் இருக்க வேண்டியதில்லை. ரைட்டு லெஃப்ட்டு மேலே கீழே இருக்கலாம். 180 டிகிரி எங்கே வேணாலும் ஆணுறுப்பு இருக்கலாம். கீழே 10 டிகிரியிலேருந்து 180 டிகிரி வரைக்கும் ஆணுறுப்பு இருக்கலாம். நிறைய ஆய்வுகள்லாம் பண்ணியிருக்காங்க. எல்லாருக்கும் கரெக்டாக 90 டிகிரிஸில் ஆணுறுப்பு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ நம்ம என்ன பண்ணுறோன்னா இதை பிரிக்கிறோம். ஒன்று இயல்பாக வர்றது அப்படின்னா அதுக்கு சில பயிற்சிகள் சொல்லித்தரோம், அதில் சரியாயிடும். பைரோனி டிசீஸ் போன்ற நோய்களால் வந்தால் அதை குணப்படுத்த வேண்டும். அதை வந்து அறுவை சிகிச்சை, ஜைஃப்ளாக்ஸ் போன்ற இன்ஜெக்ஷன் அப்படிலாம் இல்லாமல் எளிமையாக இப்போ குணப்படுத்த முடியும். கதிர்கள் அனுப்பி அதை கரைச்சிடலாம் அந்த கட்டியை. ரொம்ப சிம்பிள், வலி இல்லாதது, எளிமையான சிகிச்சை முறைகள் இருக்குது. அற்புதமான தீர்வு அதுக்கு இருக்குது. அதனால் பைரோனி டிசீஸ் பொறுத்த வரைக்கும் 100% குணப்படுத்த முடியும். இயல்பான ஒரு வளைவு இருந்ததுன்னா அதை வந்து அதுக்கு சில பயிற்சிகள் பண்ணோன்னா அதையும் நான் நேர்படுத்திடலாம். அப்போ ரெண்டையும் சரி பண்ணலாம். பைரோனி டிசீஸ் எதனால் வரும்? சர்க்கரை நோயினால் வரலாம். அதே மாதிரி ஆணுறுப்பில் சடனாக ஒய்ஃப் மேலேருந்து செக்ஸ் பண்ணுறாங்க, சடனாக வெயிட்டை வச்சுட்டாங்க, ஆணுறுப்பு பெண்ட் ஆயிடுது, ஆணுறுப்பில் அடிபடுறது, ஃபெனிடைன் சோடியம் போன்ற மாத்திரை மருந்துகள் சாப்பிட்றது, இப்படி நிறைய காரணங்கள் இருக்குது. அப்போ இந்த காரணங்கள்லாம் ஏதாவது இருந்ததுன்னா பைரோனி நோய் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால் சர்க்கரையெல்லாம் இருந்தால் நன்றாக கண்ட்ரோல் பண்ணிக்கணும். சர்க்கரையை நார்மலாக வச்சுக்கணும், கண்ட்ரோல் பண்ணாமல் இருக்கக்கூடாது.